10 முதல் 12ஆம் அதிகாரம் 10 முதல் 20 வசனங்கள் ஆபிரகாம் எகிப்துக்கு சென்ற காரியத்தை விளைவுகிறது. இப்போது மெசொப்பொத்தாமியிலிருந்து புறப்பட்டு ஆரானூரிலே சிறுகாலம் தங்கி அங்கே அவருடைய தகப்பன் தேராகு மரித்த பின்பு லோத்தை கூட்டி கொண்டு கானானுக்குள்ளே வந்துட்டார். கானானுக்குள்ளே வந்த பின்பு ஆண்டவர் அவனுக்கு இரண்டாம் முறை தரிசனமாகிறார். உடனடியாக அங்கே ஆண்டவரை அவன் பலிபீடம் கட்டுகிறான். அதன் பின்பு சற்று தெற்காக வந்து பின்னும் ஆண்டவரை தொழுது கொள்கிறதை பார்த்தோம். இப்போது 10ஆம் அதிகார 10ஆம் வசனத்திலே 12:10 அதை படிப்போம். அத்தேசத்தில் பஞ்சம் உண்டாயிற்று. தேசத்திலே பஞ்சம் கொடிதாயிருந்தபடியால் ஆபிரகாம் எகிப்து தேசத்திலே தங்கும்படி அவ்விடத்திற்கு போனான். இந்த இடத்துல ஒரு முக்கியமான ஒரு கேள்வியை சிலர் கேட்பாங்க. ஆபிரகாம் எகிப்துக்கு எப்படி போனார்? தேவ கட்டளையா என்று கேட்டால் இல்லை, தேவன் அங்கே போக கட்டளை கொடுக்கவில்லை. சுய தீர்மானத்தினாலா? நிச்சயமாக சுய தீர்மானம்தான். அப்படியானால் அந்த சுய தீர்மானம் எங்கிருந்து வந்ததென்றால், இந்த பஞ்சத்தை கண்டு அவனுக்கு ஒரு விதமான பயம் உண்டாகிவிட்டது என்று சொல்லலாம். அதாவது அது எப்படி சொல்லுவாங்க, ஆபிரகாம் எகிப்துக்கு சென்றது பயத்தால் தானே தவிர விசுவாசத்தால் போகவில்லை. அவனுக்கு உண்டான குறைவை நிவர்த்தி செய்வதற்காக அங்கே போகிறான். இந்த இடத்துல ஒரு கேள்வி, ஏன் அவன் ஒருவேளை அங்கே ஆண்டவர் கட்டளையிடாமல் அங்கே போனான் என்றால் அவனுக்கு அந்த பஞ்சத்தை குறித்தான ஒரு பயம்தான். ஆனால் அவன் சிலர் என்ன சொல்லுவாங்கன்னா, ஆண்டவர் கொடுப்பேன் என்கிற தேசத்தை விட்டு எல்லை கடந்து போனான். ஆண்டவர் கொடுப்பேன்னு சொன்னது இந்த தேசம்தான், ஆண்டவர் இடத்த காட்டியாச்சு. அதன் பின்பு அந்த எல்லையை கடந்து அவன் எகிப்துக்கு போக வேண்டிய தேவையில்லை. ஆனால் போனான். போனதுடைய விளைவு என்னது? பிரச்சனையை சந்தித்தான். அப்போ இதிலிருந்து ஒரு ஆவிக்குரிய பாடம், கர்த்தருடைய எல்லை கடந்து ஒரு மனிதன் போவானானால் அவன் பிரச்சனையை சந்திப்பான் என்பது உண்மை. கர்த்தருடைய எல்லையை கடந்து ஒருவன் போவானானால் அவன் பிரச்சனையை சந்திப்பான் என்பது உண்மை. அடுத்தது 11 முதல் 13 வசனங்களை படிப்போம்.
அவன் எகிப்துக்கு சமீபமாய் வந்தபோது தன் மனைவி சாராயை பார்த்து, நீ பார்வைக்கு அழகுள்ள ஸ்திரீ என்று அறிவேன். எகிப்தியர் உன்னை காணும்போது இவள் அவனுடைய மனைவி என்று சொல்லி என்னை கொன்று போட்டு உன்னை உயிரோடே வைப்பார்கள். ஆகையால் உன்னிமித்தம் எனக்கு நன்மை உண்டாயிருக்கும் படிக்கும் உன்னாலே என் உயிர் பிழைக்கும் படிக்கும் நீ உன்னை என் சகோதரி என்று சொல் என்றான். ரொம்ப முக்கியமான ஒரு இடம். இந்த வசன பகுதியை குறித்து ரெண்டு கருத்து இருக்கிறது. ஒரு கருத்து என்னவென்றால், இது ஆபிரகாம் தன்னை காக்க பாதி உண்மையை கோரினார். இது கண்டிக்கத்தக்கது. ஆயினும் தேவன் கிருபையால் இடைப்பட்டு தேவ திட்டம் நிறைவேறும்படி அவனை பாதுகாத்தார். இது ஒரு வியூ. ஆனால் இன்னொரு வியூ இருக்கு. அது என்னன்னா, அந்த காலத்தில் ஒரு வழக்கம் இருந்தது. குறிப்பாக ஹூரியன் சொல்லும்போது இந்த மொசபத்தேமியா, இந்த ஹாரான் நம்ம சொல்றோம்ல, இந்த ஹாரான் பகுதிகளிலே இருந்த ஒரு வழக்கம். அது என்னவென்றால், ஒருவர் ஒரு மனைவியை மனைவியாகவும் சகோதரியாகவும் காணுகிற ஒரு வழக்கம். இது நமக்கு புதுசாக இருக்கும், நமக்கு புரிவதற்கு கஷ்டமாக இருக்கும். சரி, இப்படி ஒரு வழக்கம் இருந்ததுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கிறதா என்றால் ஆதாரம் கிடைத்திருக்கிறது. அந்த ஆதாரம் எங்கே கிடைத்தது என்றால், நூசி என்கிறதான ஒரு இடத்திலே ஒரு களிமண் வட்டு கிடைத்தது. அந்த களிமண் வட்டிலே ஒரு செய்தி பதிவாகி இருந்தது. அந்த செய்தி என்னவென்று பார்க்கிறோம். அந்த செய்தி என்னன்னா, ஒரு மனிதன், அவனுக்கு பெயர் என்னன்னா, பெயர்களெல்லாம் ப்ரொனவுன்ஸ் பண்ணியது சற்று கடினம். நான் அதை வாசிக்கிறேன். அதை முதல்ல வாசித்து விடுகிறேன், ஸ்லோவாக வாசிக்கிறேன், நீங்கள் என்ன புரியுறீங்கன்னு பார்ப்போம். அகியா மகன் அகுலினி, பேரெல்லாம் நமக்கு புரியாது. அகியா மகன் அகுலினி தன் சகோதரி பெல்தக் கடுமி என்பவளை ஹிராசி என்பவனுக்கு முதல் பத்திரத்தில் மனைவியாகவும் இரண்டாம் பத்திரத்தில் சகோதரியும் என குறிப்பிட்டு பதிவு செய்துள்ளார். என்ன நான் திரும்ப படிக்கிறேன். அகியா மகன் அகுலினி தன் சகோதரி பெல்தக் கடுமி என்பவளை ஹுராசி என்பவனுக்கு முதல் பத்திரத்தில் மனைவியாகவும் இரண்டாம் பத்திரத்தில் சகோதரி எனவும் குறிப்பிட்டு பதிவு செய்துள்ளார்.
இப்போ என்ன, ஒரு திருமணம், நல்லா புரிஞ்சுடுங்க, ஒரு திருமணம், ஒரு அகியா என்பவனுடைய மகன் அகுலி என்பவன் தன் சொந்த சகோதரியை ஹூராசி என்கிற ஒருவருக்கு திருமணம் செய்து கொடுக்கிறார். நடந்தது ஒரு திருமணம். ஆனால் அந்த ஒரு திருமணத்துக்கு ரெண்டு பத்திரம், டாக்குமெண்ட், ரெஜிஸ்ட்ரேஷன் நம்ம சொல்கிறோம் இல்ல. நீங்கள் இருக்கிற நாட்டில் எப்படின்னு எனக்கு தெரியாது. இங்கே நாங்கள் இருக்கிற தேசத்தில் ஒரு திருமணம் செய்தால் ஒரு பதிவு தான், ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆகும், ஒரு டாக்குமெண்ட் அல்லது ரெஜிஸ்ட்ரேஷன் சர்டிஃபிகேட்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த திருமணத்துக்கு ரெண்டு சர்டிஃபிகேட். எப்படின்னா, ஒரு பத்திரம் சொல்லுது, எனது சகோதரியை ஹுராசி என்பவனுக்கு நான் மனைவியாக ஒப்பு கொடுக்கிறேன். அடுத்த பத்திரம் சொல்லுது, நான் என் சகோதரியை ஹுராசி என்பவனுக்கு சகோதரியாக கொடுக்கிறேன். அப்போ நடந்தது ஒரு திருமணம், ஆனால் ரெண்டு டாக்குமெண்ட். ஒரு டாக்குமெண்ட் சொல்லுது இவள் இன்னாருக்கு மனைவி, அடுத்து இவர் இவருக்கு சகோதரி. அதாவது அது என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரே பெண் ஒய்ஃப் அண்ட் சிஸ்டர் ரோல், ரெண்டு ரோலையும் செய்வாங்க. ஒரே மனைவி ஒரு கணவனுக்கு மனைவியாகவும் கருதப்படுவார், அதே வேளையில் சகோதரியாகவும் கருதப்படுவார். இதை என்ன சொல்லுவாங்கன்னா double document system. Double document சிஸ்டத்தில் உள்ள ஒரு சிறப்பு கூறு என்னவென்றால், மற்ற திருமணங்களுக்கு ஒரு பத்திரம் நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். இந்த டபுள் டாக்குமெண்ட் சிஸ்டத்தில் வருகிற உறவு முறைக்கு அதிகமான பாதுகாப்பு உண்டு. மோர் ப்ரொடெக்ஷன், அதிக பாதுகாப்பு கொடுக்கணும். இந்த நடைமுறை எங்க இருந்ததுன்னா எல்லா நாடுகளிலும் இல்லை. எந்த நாட்டில் இருந்தது என்றால் ஆபிரகாம் வாழ்ந்த மெசொப்பொட்டேமியால இருந்தது, ஆபிரகாம் வாழ்ந்த ஆரான்ல இருந்தது. ஆனால் இந்த எகிப்தில் இந்த நடைமுறை கிடையாது. அதனால தான் இப்போ ஆபிரகாம் இங்கே எகிப்துக்கு வந்தபோது அவன் இதை சொல்றான். என்ன நோக்கத்தில் சொல்றான்னா, பொய் சொல்ல வேண்டுங்கிற நோக்கத்தில் சொல்லவில்லை. இது ரெண்டாவது கருத்தாக நம்ம பேசிட்டு இருக்கிறோம். என்ன நோக்கத்தில் சொல்றான்னா, உன்னை நான் வெறும் மனைவி என்று சொன்னேன் என்றால், நல்லா புரிஞ்சுடுங்க, உன்னை நான் என்னுடைய வெறும் மனைவி என்று சொன்னேன் என்றால் என்னை கொன்றுவிட்டு உன்னை பார்வோன் எடுத்துக்கொள்வான் அல்லது எகிப்தியர் எடுத்துக்கொள்வார்கள், அது இங்குள்ள வழக்கம். ஆனால் உன்னை மனைவியும் சகோதரியும் என்று சொன்னேன் என்றால் உனக்கு அதிக பாதுகாப்பு உண்டு, உன்னை கொல்ல மாட்டார்கள் என்று இவன் கருதினான். ஆனால் பிரச்சனை என்னன்னா, இந்த டபுள் டாக்குமெண்ட் முறை எகிப்தியருக்கு தெரியாது.
அப்படி ஒரு முறை எகிப்தியருக்கு இருக்கிறது தெரியாது. ஆனால் ஆபிரகாம் என்ன நினைத்து கொண்டார் என்றால், இப்படி நான் சகோதரி, என்னுடைய மனைவியும் சகோதரி என்று நான் சொன்னேன் என்றால் அவர்கள் உன்னை கொல்ல மாட்டாங்க, என்னையும் கொல்ல மாட்டாங்க, நமக்கு பாதுகாப்பு தந்து விட்டுருவாங்க. ஏன் அப்படி கருதுனா, நம்ம ஊரில் உள்ள வழக்கம் அது. ஆனால் ஆபிரகாம் நினைத்தபடி இங்கே நடக்கல. இங்கே நடைமுறையே வேற. இவன் என்ன பண்ணிட்டான், இவன் சகோதரின்னு சொன்ன உடனே இந்த சிஸ்டத்தை புரியாத பார்வோன் உங்க சகோதரின்னு சொல்லிட்டு இவன் எடுத்துக்கொண்டான். என் மனைவி சகோதரின்னு தான் இந்த பொருள். ஆனால் இதை புரியாத இந்த பார்வோன் அவளை எடுத்துக்கொண்டான். எடுத்துக்கொண்டு தன்னுடைய வீட்டுக்கு போயிட்டான், அல்ல அரண்மனைக்கு போயிட்டான். இப்போ ஆபிரகாமுக்கு என்னன்னா, ஆபிரகாம் நினைச்ச மாதிரி நடக்கல. ஆபிரகாம் நினைச்சான், பார்வோனுக்கு எங்கள் நாட்டு நடைமுறை தெரியும், ஆகவே நான் மனைவி இவளை சகோதரின்னு சொன்னால் என்னை விட்டுருவான்னு நினைச்சான். ஆனால் விடலை, எடுத்துட்டு போயிட்டான். இப்போதான் ஆண்டவர் அங்கே செயல்படுகிறார். தொடர்ந்து படிப்போம். 14 முதல் 16. ஆபிரகாம் எகிப்திலே வந்தபோது எகிப்தியர் ஸ்திரியை மிகுந்த அழகுள்ள என்று கண்டார்கள். பார்வோனுடைய பிரபுக்களும் அவளை கண்டு பார்வோனுக்கு முன்பாக அவளை புகழ்ந்தார்கள். அப்பொழுது அந்த ஸ்திரீ பார்வோனுடைய அரண்மனைக்கு கொண்டு போகப்பட்டாள். அவள் நிமித்தம் அவன் ஆபிரகாமுக்கு தயை பாராட்டினான். அவனுக்கு ஆடு மாடுகளும் கழுதைகளும் வேலைக்காரரும் வேலைக்காரிகளும் கழுதைகளும் ஒட்டகங்களும் கிடைத்தது. என்ன நினைச்சிட்டான்? சகோதரின்னு நினைச்சான். ஆனால் ஆபிரகாம் என்ன சொன்னார்? என் மனைவி சகோதரி நான் சொன்னது. அதை புரியாத அவன் சகோதரிங்கிற முறையில் ஆபிரகாமுடைய மனைவி எடுத்துக்கொண்டு பரிசுகளை கொடுக்கிறான். 17 வசனத்தில் ஆபிரகாமுடைய மனைவியாகிய சாராய் நிமித்தம் கர்த்தர் பார்வோனையும் அவன் வீட்டாரையும் மகாவாதையால் வாதித்தார். ஆண்டவருடைய வாதை ஆரம்பித்து விட்டது. என்ன வாதை என்று சொல்லப்படவில்லை, அதை நாம் கவனிக்க வேண்டும். அடுத்ததாக இந்த பார்வோன் யார் என்றால், அதை வேணும்னா எழுதிடுங்க. இந்த பார்வோனை குறித்த வரலாற்று குறிப்பு. இன்யோடஃப், அதாவது இரண்டாம் இன்யோடஃப். தமிழில் எழுத முடியலைன்னா இங்கிலீஷில் அந்த வார்த்தையை சொல்கிறேன், ஸ்பெல்லிங்கை சொல்கிறேன், எழுதிடுங்க. INYOTEF, இன்யோடெஃப் செகண்ட். இவன் வாழ்ந்த காலம் கிமு 2117 முதல் கிமு 2117 முதல் கிமு 2069.
இந்த காலத்தில் தான் இவனுடைய வாழ்க்கை காலம். இந்த இன்யோட்டப், இரண்டாம் இன்யோட்டப் இருந்த காலத்தில் தான் ஆபிரகாம் இந்த எகிப்துக்குள்ளாக வந்திருக்கின்றான் என்று அறிஞர்கள் சொல்றாங்க. இந்த எகிப்திய மன்னர் பரம்பரையிலே இது 11வது வம்சத்தை சார்ந்தவர்கள். 11வது வம்சம். இந்த 11வது வம்சத்தை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ளுங்க. ஏன்னா நீங்கள் பழைய ஏற்பாடு ஹிஸ்டரியை படிக்கும்போது இந்த எகிப்திலே வாழ்ந்த வம்சங்களை சில வேளை நாம் கணக்கிலே கொள்ள வேண்டும். அதுக்காக நம்ம இந்த வம்ச பட்டியலை வைத்துக் கொள்ளுங்கள், மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். அவன் மெம்பிஸ் என்கிற நகரை தலைநகரமாய் கொண்டு ஆண்டிருக்கின்றான். அந்த மெம்பிஸ் இப்போது இருக்கிற கைரோவுக்கு அருகில் இருக்கிறது என்று சொல்கிறார்கள். அடுத்தது இந்த 16ஆம் வசனத்தில் ஒட்டகங்கள் வருகிறது அல்லவா? சில பைபிளை கிரிட்டிசைஸ் பண்ற அறிஞர்கள் என்ன சொல்றாங்கன்னா, ஆபிரகாம் வாழ்ந்த காலத்தில் ஒட்டகம் வீட்டு விலங்காக வளர்க்கப்படவில்லை, அதாவது நாட்டு டேம்ட் அனிமல் என்று சொல்றாங்க. ஆனால் அந்த கருத்து தவறு. என்னவென்றால், சமீபத்தில் நடந்த ஒரு தொல்பொருள் ஆய்விலே ஆபிரகாம் வாழ்ந்த காலத்துக்கு முன்பாகவே ஒட்டகங்கள் வீட்டு விலங்காக வளர்க்கப்பட்டதுக்கான ஆதாரம் கிடைத்திருக்கிறது. ஆகவே ஒட்டகங்கள் வீட்டிலே விளங்கப்படவில்லை என்கிறதான பைபிளுக்கு விரோதமான கருத்தை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டிய தேவையில்லை. அடுத்தது 14ஆம் வசனத்தில் நாம் ஏற்கனவே படித்த வண்ணமாக வாதை என்னவென்று தெரியாது. ஆனால் அடுத்து 18ஆம் வசனம் ரொம்ப முக்கியம். அப்பொழுது பார்வோன் ஆபிரகாமை அழைத்து, நீ எனக்கு ஏன் இப்படி செய்தாய்? இவள் உன் மனைவி என்று நீ எனக்கு அறிவியாமற் போனதென்ன? இப்போ ஒரு கேள்வி, ஆண்டவர் தான் பார்வோனுடைய குடும்பத்தை வாதிக்கிறார் என்பதை எப்படி பார்வோன் அறிந்தான்? அது இங்க வசனத்தில் சொல்லப்படலை. ஆகவே அறிஞர்கள் என்ன சொல்றாங்கன்னா, எப்படி இருக்கலாம் என்றால், இது ஒரு கருத்து தான், இதை நீங்க கருத்தாக மட்டும் விடுங்க. பார்வோனை அவனுடைய குடும்பத்தில் எல்லாரும் வாதித்தாரு. ஆனால் பார்வோனுடைய வீட்டில் இருந்த சாராய்க்கு எந்த வாதையும் வரல. ஒருவேளை இப்போ காய்ச்சல் வந்துன்னே வைத்துக்கொள்ளும், பார்வோனுக்கு காய்ச்சல் எழும்ப முடியல. பார்வோனுடைய குடும்பத்தில் உள்ள அவனுடைய மனைவிகள், பிள்ளைகள், பேர பிள்ளைகள், வேலைக்காரர்கள் எல்லோருக்கும் காய்ச்சல். ஆனால் சாராய் எந்த நோயும் இல்லாமல் இருக்கிறான். அப்போ அவருக்கு ஒரு சந்தேகம் இருக்கிறது, என்னப்பா என்னுடைய வீட்டிலே இருக்கிற மனிதர்கள் விலங்குகள் எல்லாத்துக்கும் வாதம் இருக்குது, சாராய்க்கு மட்டும் வாதம் வரல. அது அவனை சிந்திக்க வைத்திருக்க வேண்டும். அப்படியானால் இதில் ஏதோ தேவனுடைய செயல் இருக்கிறதுங்கிறது அவன் உணர்த்துகிறது. அதனால தான் ஆபிரகாமை கூப்பிடுறான். கூப்பிட்டு அவன் நினைக்கிறான், இதில் ஏதோ தேவ செயல் இருக்கிற அப்படின்னால தான் எனக்கு இந்த வாதம் வந்தது. இந்த சாராய் ஒருவேளை தெய்வப்பிறவியாக இருக்கலாம். ஏன் தெரியுமா சாராய் தெய்வப்பிறவியாக இருக்கலாம்? இந்த எகிப்தியர்கள் பலவிதமான தெய்வதைகளை நம்புவார்கள். அதனால அவன் நினைச்சிருப்பான், இது ஒரு தேவதையாக இருக்கலாமோ, ஏன்னா எங்களுக்கு எல்லாருங்க நோய் வந்துட்டு இவளுக்கு நோய் வரலையே, இவன் ஒரு தெய்வ பிறவியாக இருக்கலாம் என்று கருதி ஆபிரகாமை அழைக்கிறான். எதுக்கு? என்கொயரிக்கு. அழைக்கும் போது தான் சொல்றாரு, எப்பா நீ இதெல்லாம் சொல்லியிருக்கலாம் இல்லையா, சாராளும் சொல்லியிருப்பா, நான் அவருடைய மனைவி என்று சொல்லியிருக்கலாம். 19 வசனம், இவளை உன் சகோதரி என்று நீ சொல்வது வேண்டுவதென்ன? இவளை நான் உனக்கு மனைவியாய் எனக்கு மனைவியை கொண்டிருப்பேனே, இதோ உன் மனைவி, இவளை அழைத்து கொண்டு போ என்று சொன்னான். பார்வோன் அவனை குறித்து தன் மனுஷருக்கு கட்டளை கொடுத்தான். அவர்கள் அவனையும் அவன் மனைவியையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் அனுப்பிவிட்டார்கள். எங்க திரும்பவும் எங்க அனுப்பிட்டாங்க? வாக்குத்தத்த தேசத்துக்கு அனுப்பிவிட்டார்கள். இந்த இடத்துல இந்த சாராய்க்கு மட்டும் வாதை வரவில்லை அல்லவா? இதை நம்ம இப்போ எதோடு ஒப்பிடணும் தெரியுமா? பிற்காலத்தில் மோசேயுடைய காலத்தில் ஆண்டவர் எகிப்தியரை மட்டும் வாதித்தார். யாரை வாதிக்கல? எகிப்திலே வாழ்ந்த இஸ்ரவேலரை வாதிக்கவில்லை. அதற்கு முன்னடையாளமாக தான் சாராயி அவர் வாதிக்காமல் விட்டது என்று சொல்றாங்க. அப்ப இஸ்ரவேல் மக்களுக்கு தங்களுடைய மூதாதையராகிய சாராயே எகிப்திலே வாதிக்கப்படவில்லை என்பது ஒரு செய்தியாக சொல்லப்படுகிறது.
பிரதர், இன்னொரு கருத்து இருக்குது. ஆபிரகாமுடைய தகப்பனுடைய இன்னொரு மனைவியோட மகள் தான் சாராள் என்ற ஒரு கருத்து இருக்குது. அது சகோதரி தான்.
ஆமா, அது ரைட்டு தான், அது கரெக்ட் தான், அது உண்மை தான். ஆனால் அந்த டபுள் டாக்குமெண்ட் முறையில தான் மனைவியாகவும் சகோதரியாகவும் அது சொல்லப்படுவது. ஆமாம், ஆகவே நீங்க சொன்ன கருத்து சரிதான்,
ஈசாக்குன்னு சொல்லுவார் ஒரு இடத்துல. அப்போ அது எந்த கலாச்சார அடிப்படையில் ஈசாக்கு ஒரே மனைவியை வந்து சகோதரின்னு சொல்லுவார் ஒரு இடத்துல.
அதுவும் இதே கலாச்சாரம். ஏன்னா அவங்க வெரி குட், நீங்க நல்லா கேட்டீங்க. இதுதான் நீங்க பைபிளை படிக்கும்போது 3 இடத்துல இது வருகிறது. இதே நிகழ்வு 12ஆம் அதிகாரம் 10 முதல் 20 வருகிறது, 20ஆம் அதிகாரம் 1 முதல் 18 வருகிறது, இது ரெண்டுமே ஆபிரகாமை குறித்தது. ஈசாக்கு 26ஆம் அதிகாரம் 6 முதல் 12. ஈசாக்கு 26 6 முதல் 12. இந்த மூன்று இடத்துலையும் இப்படி சொல்றாங்க. ஏன் அப்படி சொன்னாங்கன்னா, இந்த ஆபிரகாம் ஈசாக்கு பூர்வீகம் எதுதான் இன்னும் ஹாரான் அல்லது மொசபட்டேமியா. இந்த மொசபட்டேமியாவில் சொல்லப்படுகிற வழக்கத்தை அவங்க இன்னும் முழுமதாக விடலை. அதான் பிரச்சனை.
Okay okay.
அதாவது சிலர் என்ன சொல்றாங்கன்னா, இந்த டபுள் டாக்குமெண்ட் சிஸ்டத்தை ஆபிரகாமும் ஈசாக்கும் கடைபிடித்திருக்க வேண்டும் என்று சொல்றாங்க. அதாவது அவங்க விட்டு வந்த தேசத்துடைய பாரம்பரியத்தை அவங்க இன்னும் விடலை.
Yeah.
ஆனா அதை சிலர் என்ன சொன்னாங்கன்னா, அந்த பாரம்பரியத்தை விடாதனால இந்த சிக்கத்தில் அவங்க சிக்கல்ல மாட்டினாங்கன்னு சொல்றாங்க.
ம் ம் ம்.
இந்த பாரம்பரியத்தை விட்ட பிறகுதான் அவங்க முழுமையான ஆசீர்வாதத்தையும் தேவன் அவர்களுக்கு கொடுக்க முடிந்தது என்பதையும் ஒரு பாடமாக சொல்றாங்க.
அந்த வேலைக்காரிய கொடுத்தது 10 வருஷ பிள்ளை இல்லாட்டி வேலைக்காரியை கொடுக்கறது இந்த கலாச்சாரத்துல தானே அவங்க செஞ்சவங்க.
எது
எங்கே ஆபிரகாமுக்கு வேலைக்காரிய திருமணம் செஞ்சு வச்சது.
ஆபிரகாமுக்கு ஆகாரம் கொடுத்ததானே சொல்றீங்க?
ஆமா ஆமா, அதுக்கு வந்து இந்த கலாச்சார அடிப்படையில தானே பண்ணினாங்க, என்ன விடாதபடியா.
அதுவும் அது எகிப்திய கலாச்சாரத்தை சார்ந்தது.
ம் ம் ம்
அந்த டபுள் டாக்குமெண்ட் சொன்னேன்ல, ஒரே திருமணத்துக்கு ரெண்டு டாக்குமெண்ட், அது ஆபிரகாமுடைய பூர்வீக மெசொப்பொட்டேமியாவை சேர்ந்ததான பழக்கம்.
ம். ஓகே.
அதான் என்ன சொல்லுவாங்கன்னா, ஆண்டவர் ஆபிரகாமை அழைத்து வந்த ஆபிரகாம் கூட தான் விட வேண்டிய மதத்தை இன்னும் விடல. எதை விட்டான்? நல்லா கவனிச்சிடுங்க. தேசத்தை விட்டான், இனத்தை விட்டான், தகப்பண்டை வீட்டை விட்டான். ஆனால் சில மத சடங்காச்சாரங்களை அவன் கொஞ்ச நாள் வச்சிருந்தான்.
ம்.
ஆனால் அந்த சடங்காச்சாரத்தை வச்சிருந்தது அவனுக்கு ஆசீர்வாதத்துக்கு தடையா இருந்தது,
யா.
அவனுக்கு பிரச்சனையை கொண்டு வந்தது.
ம்
இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம், கர்த்தர் நம்மை அழைக்கும் போது நாம் அனைத்தையும் விட்டுட்டு வரணும்.
ம்.
அப்படி விட்டுட்டு வராமல் இருந்தால் அது சில நாள் நமக்கு சிக்கல்ல மாட்டி விடும்.
யா.
உதாரணமாக நாம் இன்று கிறிஸ்தவத்துக்குள்ள வந்திருக்கிறோம். கிறிஸ்தவத்துக்குள்ள பழைய ஜாதியை கொண்டு வந்துடக்கூடாது, அது நமக்கு சிக்கலை கொண்டு வரும், கிறிஸ்தவத்தை வளர விடாமல் செய்யும்.
ம்.
ஆகவே ஆபிரகாமுடைய வாழ்விலிருந்து இந்த நெகட்டிவ் காரியத்தை நம்ம பாடமாக கற்றுக்கொள்ள வேண்டும். ஆபிரகாமுக்கு வாழ்க்கையிலிருந்து நம்ம ஏராளமான பாசிட்டிவான காரியத்தை கற்றுக்கொள்கிறோம். இப்படி ஒரு நெகட்டிவ் காரியம் இருந்தது, அதை அவன் விடாமல் இருந்தால் அவனுக்கு சிக்கலை கொண்டு வந்தது. ஆகவே நாம் அதை விட்டு விட வேண்டும். பாருங்க, இந்த இடத்துல அவன் சகோதரின்னு சொல்லாம நேரடியாக மனைவின்னு சொல்லியிருந்தா ஆபிரகாம் அந்த பார்வோன் அவளை தொட்டுக்கவே மாட்டான் முதல்ல. ஸோ அதை நம்ம கவனிக்க வேண்டும்.
ஆகவே அந்த இடத்துல ஒரு கோணத்தில் ஆபிரகாம் பொய் சொல்லலை, ஆனால் அவன் செய்த தவறு தன்னுடைய பழைய வழக்கத்தை வச்சிருந்தது தப்பு.